ஓம் சாந்தி. பிரம்மா பாபாவின் சிறப்பு அம்சங்கள் பாகம் 2. சதா ஏகாந்த விருப்பமுடையவராக இருப்பதுடன் கூடவே அனைவருடனும் இனிமையாக பழகுதல். பிரம்மா பாபா எப்பொழுதும் ஏகாந்தத்தில் இருந்து ஞான சிந்தனையிலும் பரமாத்மாவின் அன்பிலும் மூழ்கியிருந்தார். எனவே அவரால் ஆன்மீக நிலையில் எப்பொழுதும் நிலைத்திருக்க முடிந்தது. இதனால் ஆன்மீகத்தின் மீது தொடர்ந்து கவர்ச்சி இருந்தது. யார் அவர் முன் சென்றாலும் பாபா பரமாத்மாவின் அன்பில் மூழ்கி இருப்பதை உணர முடிந்தது. எனினும் அவர் குழந்தைகளுக்கு அனைத்து சம்பந்தங்களின் அனுபவத்தை செய்வித்தார். இதே முறையில் நாமும் ஞானத்தை தனிமையில் சிந்தனை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அனைவருடனும் இனிமையாக பழகும் தன்மையும் வேண்டும். 2. எவ்வாறு பலருடன் வெளிமுகத்தில் வருவது எளிதாக இருக்கின்றதோ அதுபோல் தனிமையில் ஏகாந்த அனுபவம் செய்யவும் விருப்பம் வேண்டும். இதற்கு அந்தர்முகியாகும் பயிற்சி செய்தல் வேண்டும். இதற்காக நாம் லௌகீக குடும்பத்துடன் அல்லது அலௌகீக குடும்பத்தினருடன் இருந்தாலும் சேவையின் நோக்கத்தோடு ஏகாந்தத்தில் இருந்து ஒருவரின் நினைவின் ஆழத்தில் செல்ல வேண்டும். ஏகாந்தவாசி என்பது பாபாவின் ஏதேனும் சக்திசாலி குணம் அல்லது செயலின் ஆழத்தில் மூழ்கியிருப்பது, அதாவது ஒரு சக்திசாலி ஸ்திதியில் ஸ்திரமாயிருப்பது. 3. சாகார் பிரம்மா பாபா சேவையிலேயே இருந்த போதிலும் சேவை செய்திகளை கேட்டுக்கொண்டிருந்தவாறே ஏகாந்தவாசி ஆகிவிடுவார். ஒரு மணி நேர செய்தியை கூட 5 நிமிடங்களில் சாரத்தை புரிந்து கொண்டு குழந்தைகளை குஷிப்படுத்துவதோடு ஏகாந்தவாசி அனுபவத்தையும் செய்வித்தார். இதுவே ஏகாந்தத்தை விரும்பும் நிலை மற்றும் இனிமையாக பழகுதலாகும். இவ்வாறு பாபாவை பின்பற்றி விஸ்தாரத்தை சாரமாக்கும் அபியாசம் செய்க. 4. எவ்வாறு நாம் அனைத்து மரியாதைகளையும் கடைபிடிப்பது அவசியம் என்று கருதுவது போல் சுய முன்னேற்றத்திற்காகவும் சேவையில் வெற்றியடையவும் சேவை மையத்தின் சூழ்நிலைக்காகவும் ஏகாந்தத்தில் இருப்பதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும். அதற்காக மனமுவந்து நேரத்தை ஒதுக்க வேண்டும். மனம் புத்தியை ஒரு நிலைப்படுத்தி சக்திசாலியான நிலையில் ஏகாந்தத்தில் இருங்கள். 5. ஏகாந்தத்தில் இருந்தாலும் உங்களின் முக மலர்ச்சி, அதாவது ரமணீகரம் மறையக்கூடாது. இரண்டுமே சமமாக ஒரே அளவாக இருக்க வேண்டும். மற்றவருடன் இனிமையான இயல்புடன் இருப்பது எனில் மற்றவர்களின் தொடர்பில் வரும்போது அவர்களின் சம்ஸ்காரங்கள் மற்றும் சுபாவத்தை ஞானத்தின் ஆதாரத்தில் புரிந்து கொள்வதாகும். ஏகாந்தத்தை விரும்புவது எனில் மற்றவர்களின் தொடர்பிலேயே வரக்கூடாது என்பது அல்ல. ஒன்று, அதாவது ரமணீகரம் புயல் போல் வேகமாய் வெளிப்படுவதும், இன்னொன்று அதாவது ஏகாந்தம் அமைதியாய் பதுங்கி கிடப்பதும் கூடாது. ஏகாந்தம் மற்றும் அமைதி இரண்டும் சமமாயிருத்தல் வேண்டும். 6. நாம் தொலைதூரம் பயணம் செய்ய, அதாவது நம் இனிமையான வீட்டிற்கு செல்ல விஸ்தாரத்திலிருந்து புள்ளியாகி ஏகாந்தவாசியாகும் பயிற்சி செய்யுங்கள். இதற்கு தயாராகும் சக்தி, அதாவது பவர் டு பேக்கப் மற்றும் ஒருங்கிணைக்கும் சக்தி, அதாவது பவர் டு அக்கமோடேட் தேவை. தன்னை டபுள் லைட் என்னும் பறக்கக்கூடிய ஆசனத்தில் ஏகாந்தவாசியாகி செல்லுங்கள். அனைவரையும் இனிமையானவர்களாக்கி மற்றவர்களையும் சேவைக்கு நிமித்தமாக்குங்கள். சேவைக்கான புதிய திட்டங்களை தீட்டுங்கள். ஆனால் ஏதேனும் சுய பந்தனம் காரணமாக மூலையில் முடங்கி கிடக்காதீர்கள். 7. ஏகாந்த விரும்பியாகி மனம் புத்தியை திடமான எண்ணத்துடன் ஒரு நிலைப்படுத்துவதே உண்மையான தபஸ்யாவாகும். தபஸ்யா எனில் வீண் எண்ணங்களை முடிப்பதாகும். இதை முடித்தால்தான் சம்பூரணத்துவத்தை அடைய முடியும். ஏகாந்தத்தை விரும்புபவர் ஆகி உங்களுடைய பலவீனங்களை யோக அக்கினியில் எரித்து விடுங்கள். 8. ஏகாந்த விரும்பியாகி உங்களுடைய ஸ்திதியை நிரந்தரமானவைகள் ஆக்குங்கள்.
உங்களுடைய புத்தி யோகத்தை மற்ற அனைத்து திசைகளில் இருந்து துண்டித்தல் வேண்டும். ஏகாந்த வாசியாகி சர்வ சம்பந்தங்களின் இனிமையை ஒரு பாபாவுடன் அனுபவம் செய்ய வேண்டும். ஒருவரை தவிர வேறு எவரும் கிடையாது என்னும் ஸ்திதியில் இருப்போரே ஏக்ரஸ் மற்றும் ஒருமை நிலையில் நிலைக்க முடியும். இத்தகைய நிலையில் எப்பொழுதும் உறுதியாக மனதை ஒருமுகப்படுத்துவது என்றால் ஒரே ஒருவரின் எண்ணத்தில் நிலைத்து அவரின் அன்பிலேயே மூழ்குவதாகும். 9. உங்களை சுற்றி நான்கு புறங்களிலும் சீற்றங்கள் ஏற்பட்டாலும் ஒரு பரமாத்மாவின் நினைவில் அவரின் அனுபவத்தில் ஆழ்ந்து இருங்கள். இதற்கான சுய முயற்சியில் ஈடுபடுங்கள். நடக்கும் போதும் செல்லும் போதும் எப்பொழுதெல்லாம் சமயம் கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் பயிற்சி செய்து பயனுடையதாக்குங்கள். சுயத்திற்காக முயற்சி செய்வதில் அலட்சியமாக இருத்தல் கூடாது. நம்மை சுற்றிலும் மோசமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஒருவரின் நினைவில் மூழ்கியிருப்பதே ஏகாந்தத்தில் நிலைத்திருப்பதாகும். 10. ஏகாந்த விரும்பியாக இருந்தால் மனதை ஒருமுகப்படுத்தும் பயிற்சியில் ஈடுபட முடியும். இத்தகைய ஒருமுகப்படுத்தும் பயிற்சியை நீண்ட நாட்கள் செய்யும்போது மிக முக்கியமான இரு சக்திகளையும் அடைய முடியும். முதலாவது பகுத்தறியும் சக்தி, இரண்டாவது தீர்மானிக்கும் சக்தி. இந்த இரண்டு விசேஷ சக்திகளும் அலௌகீக பரிவாரத்துடனோ அல்லது மற்றவர்களுடனோ ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் முடிப்பதற்கு கருவியாக அமையும். 11. உங்களுடைய எண்ணங்களின் சக்தியை சுத்தமாகவும் சிரேஷ்டமானதாகவும் உருவாக்க ஏகாந்தத்தை விரும்புபவர்கள் ஆகுங்கள். நீங்கள் எந்த அளவில் தனிமையை விரும்புகின்றீர்களோ அந்த அளவு உங்களுடைய எண்ணம் சுத்தமாகவும் சிரேஷ்டமானதாகவும் மாறும். தூய்மையான எண்ணங்களின் சக்தியால் ஒவ்வொரு காரியமும் எளிதில் வெற்றிகரமாகும்.
தனிமை என்பது அனைவரிடத்திலிருந்தும் விலகிச் செல்வது அல்ல. அது பரமாத்மா ஒருவரின் நினைவில் இருப்பதாகும். உங்களுடைய உண்மையான சொரூபத்தின் மூலம் அமைதி சக்தியை அதிகரியுங்கள். 12. பிரம்மா பாபா ஏகாந்தத்தை விரும்புபவராக இருந்ததால் அவரால் எப்பொழுதும் உள்முகமாக நிலைத்திருக்க முடிந்தது. அதனால் அவரால் என்றும் அமைதி கடலிலும் சுக கடலிலும் மூழ்கியிருக்க முடிந்தது. அவர் மற்றவர்களுக்கும் அமைதி மற்றும் சுகத்தின் அனுபவத்தை தன் தூய்மையான எண்ணங்கள், அதிர்வுகள், நடத்தை, பேச்சு மற்றும் தொடர்பின் மூலம் அளித்தார். இதேபோன்று தந்தையை பின்பற்றுங்கள். 13. புறநோக்கு பார்வையினை முடிக்க ஏகாந்தத்தில் இருக்கும் நோக்கத்தை வையுங்கள். எந்த அளவு ஏகாந்தம் மற்றும் அக நோக்கில் இருக்கின்றீர்களோ அந்த அளவு புற நோக்குகளினால் ஏற்படும் கணக்குகள் முடியும். இதன் மூலம் பந்தனங்களிலிருந்து விடுபட்ட நிலையை அனுபவம் செய்ய முடியும். 14. ஏகாந்தத்தை விரும்புவது எனில் அக நோக்கியாக இருப்பதாகும். எந்த அளவு தனிமையில் இருக்கின்றீர்களோ அந்த அளவு உங்களின் மன சிந்தனை சக்தி அதிகரிக்கும். அதனால் மாயையிடமிருந்தும் தடையிலிருந்தும் பாதுகாப்பாக இருப்பீர்கள். மோசமான சூழ்நிலைகளில் இருந்தும் பாதுகாக்கப்படுவீர்கள். ஸ்தூலமான விஷயங்களுக்கு திட்டம் தீட்டுவது போல் ஏகாந்தத்தில் இருக்கவும் திட்டம் தீட்டுங்கள். அமிர்த வேளையின் போது ஏகாந்தத்தில் இருக்க விசேஷ பயிற்சி செய்யுங்கள். 15. ஏகாந்தத்தில் இருக்கும்போது உங்களுக்கு எந்த நிலை விருப்பமோ அதில் ஒரு நொடியில் நிலைத்திருங்கள். இந்த பயிற்சியை பரிஸ்தா நிலையில் அனுபவம் செய்து மற்றவருக்கு அவ்யக்த நிலையின் அனுபவத்தை கொடுங்கள். பிரம்மா பாபா ஏகாந்தத்தில் இருந்து மனதை ஒருமுகப்படுத்தி அமைதியின் சக்தியை அடைந்து பிற பாதிக்கப்பட்ட ஆத்மாக்களுக்கு தானம் அளித்தார். அவர் முழு உலகிற்கும் லைட் ஹவுஸாகவும் மைட் ஹவுஸாகவும் கலங்கரை விளக்கமாகவும் சக்தியின் இருப்பிடமாகவும் என்றும் நிலையாக நிலைத்திருந்தார். அவர் சாட்சாத்கார மூர்த்தியாகி அலைபாயும் ஆத்மாக்களுக்கு இலக்கினை அளித்தார். இதை போன்று தந்தையை பின்பற்றுபவர்கள் ஆகுக. ஓம் சாந்தி. நன்றிகள் பாபா.